தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்கள் தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமாக கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லேயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. Erode டில் TVK-வோட மக்கள் சந்திப்பு சூப்பராக நடந்து முடிஞ்சிருக்குல்ல. ஆக்சுவலாக அதை பற்றி சொல்லப்படாத பல விஷயங்கள், பல ஊடகங்களில் தெரியப்படுத்தாத விஷயங்களை தான் முழுக்க முழுக்க என்னைக்கான ஷோவில் பார்க்க போகிறீங்க. நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
என் நெஞ்சில் குடியிருக்கும் Erode மக்களே, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி.
செல்ஃபி ஃபோட்டோவாக இருக்கட்டும், செல்ஃபி வீடியோவாக இருக்கட்டும், அது இவர் எடுத்தால் தான் எப்பவுமே ட்ரெண்டுன்ற மாதிரி ஒரு ட்ரெண்ட் செட்டராக இருக்கிறது விஜய் அவர்கள் தான். இந்த Erode மக்கள் சந்திப்பு இருக்குல்ல, அப்போ அவர் எடுத்திருந்த செல்ஃபி வீடியோ அது இன்னும் ட்ரெண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க. எங்கே பார்த்தாலும் அந்த செல்ஃபி வீடியோ தான் எல்லாரும் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க, ஸ்டேட்டஸில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்தளவுக்கு கிரேஸை இது இன்னும் அதிகமாக ஈட்டி கொடுத்துருக்கு. இவங்க என்ன சொல்லி பர்மிஷன் வாங்கினாங்க? மக்கள் சந்திப்பு நடக்க போகுது சார், விஜய் சார் மக்கள்கிட்ட பேச போறார் அப்படின்னு. ஆனால் அறிவிக்கப்படாத ஒரு மாநாடு மாதிரி தான் அந்த ஈவெண்ட் நடந்து முடிஞ்சிருக்கு. என்ன க்ரௌடு பார்த்தீங்களா? அதாவது இது ஒரு பரப்புரை சார்ந்த விஷயம்ப்பா, மக்கள் சந்திப்பு மாதிரி தான், வாகனத்தில் இருந்தபடி பேசுகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னாதான் தெரியும் உங்களுக்கு அந்த விஷயமே. மற்றபடி ஜென்ரிக்கே அந்த ஃபோட்டோ எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாநாடே நடந்து முடிஞ்சிருக்க மாதிரி ஒரு ஃபீலை தான் உங்களுக்கு கொடுக்கும். சும்மா சொல்லக்கூடாதுங்க, மக்கள் கூட்டம் அந்த அளவுக்கு மிதமிஞ்சி தான் வந்துகிட்டு இருக்கு விஜய் அவர்கள் நடத்துகிற ஒவ்வொரு கூட்டம் சார்ந்தும். இந்த Erode கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா ட்ரோன்ஸ் இருக்குல்ல, அது பயன்படுத்தப்பட்டுச்சு. கேமரா ஷாட்ஸ்க்காக மட்டும் நினைக்காதீங்க. தாவேக்கோட துண்டு இருக்குல்ல, அதை ட்ரோனில் கட்டி பறக்க விட்டாங்க. இது போல விஷயம்லாம் அந்த காலத்தில் பார்க்க முடிஞ்சுது. ஒரு ஒரு கூட்டத்துக்கும் புதுசாக எதனா பண்ணணும் அப்படின்றத அந்த டீம் எந்த அளவுக்கு யோசிச்சு பண்ணிக்கிட்டு இருக்கான்னு ஸ்ட்ராட்டஜி பேஸ் பண்ணி இங்கே பார்க்க முடியுது. அடுத்த ஒரு பெண் ஸ்க்ரீனில் தெரியுறாங்களே, முகத்தை பிளர் பண்ணியிருக்கோம். அந்த பெண் சொன்ன ஒரு விஷயம், ஆனால் இதை பல பேர் மேனிப்புலேட் பண்ணி பார்த்தீங்களா TVK மேலே இந்த அளவுக்கு வெறித்தனமாக இருக்காங்க இவங்களாம், இப்படி அப்படியான்னு அப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க, ஜட்ஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க சொன்னது ஃப்ளோவில் சும்மா சொல்லிட்டு போன விஷயம், நம்ம ஜாலியாக பசங்க கூட பேசும்போது சொல்லுவோம், அது போல் சொன்ன விஷயத்த ரொம்ப சீரியஸாக மாற்றி விட்டாங்க. என்ன ஆயிடுச்சுன்னா, Erode கூட்டம் நடந்துச்சுல, அப்போ அந்த பெண் என்ன சொன்னாங்க, என் வீட்டில் மொத்தம் 9 பேர் இருக்கோங்க, நான் ஆப்வியஸாக TVK தான் ஓட்டு போட போகிறேன் விஜய் அண்ணாக்கு. விஜய் அவர்களுக்கு ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னு என் குடும்பத்தில் யாராவது சொல்கிறாங்கன்னா அவ்வளோதான், சோத்துல விஷம் வச்சிருவேன் அப்படின்னு சொன்னாங்க. இவங்க இது போல் சொன்ன விஷயம் நம்மளே நிறைய நேரம் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசும்போது ஜாலியாக சொல்லியிருப்போம். ஆனால் அவங்களுக்கு எப்படி ஊடகங்கள்கிட்ட பேசுறதுன்னு தெரியாமல் அந்த பதட்டத்தில் இது போல் ஜாலியாக பேசுறன்ற மாதிரி போகிற போக்கில் போட்டாங்க. இதை எடுத்து பல பேர் ஹெட்லைன்ஸ் அடித்து பார்த்தீங்களா TVKல இருக்க ஒவ்வொருத்தரும் இப்படி தான் அது இதுன்னு அப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்சி சார்ந்து ஒரு ஆளுமை சார்ந்து விமர்சிக்கலாம், ஆனால் வன்மத்தை கக்கிறதுன்றது வேற. அதை சில பேர் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. இது இந்த மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களை தாண்டி அவங்க பெருசாக இது மாதிரிலாம் ஹெட்லைன் பஞ்ச் பண்ண மாட்டாங்க, உங்களுக்கே நல்லா தெரியும். இந்த சின்ன சின்ன யூடியூபர்ஸ்லாம் இருப்பாங்களே, அதில் சித்தாந்தம் பேஸ் பண்ணி ஒர்க் பண்ணுறவங்க இருப்பாங்களே, ஒரு கட்சி சார்ந்து ஸ்டாண்ட் எடுத்தவங்க இருப்பாங்களே, அவங்களாம் அந்த விஷயத்த TVK ஓட்டு போடலாம் விஷம்தான் அப்படின்ற மாதிரி ஃபுல்லாக மாற்றி விட்டாங்க மக்களே. இது நடந்துட்டு இருந்துச்சு. எதுக்காக சொன்னாங்க, எப்படி சொன்னாங்க, எந்த மாடுலேஷன் எதையுமே பார்க்காம அவங்க வன்மத்தை தீர்த்துக்கிற மாதிரி தான் அந்த விஷயத்த பண்ணியிருந்தாங்க. Erode விஜயமங்கலம் திடல் இருக்குல்ல, அங்கே தொண்டர்களோட வருகை எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த ஈவெண்ட் நடந்த இடம். தொலைத்தொடர்பு சேவை இருக்குல்ல, முடங்கியே போயிடுச்சு. ஒரே டைமில் அவ்வளோ பேரும் அந்த சர்வீஸை யூஸ் பண்ணவே முடங்கிடுச்சு. ஸ்பெசிஃபிக்காக அந்த செல்ஃபோன் சிக்னல்ஸ் இருக்குல்ல, அது சார்ந்த இஷ்யூவாக இருக்கட்டும், இன்டர்நெட் சார்ந்து இருக்கட்டும், ஸ்தம்பிச்சு போயிடுச்சு மக்களே. க்ரௌடை புல் பண்ணுறதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் எல்லாருக்கும் கைவந்த கலை கிடையாது. விளையாட்டு அரங்கை பொறுத்த வரைக்கும் MS தோனியை சொல்லுவோம். சேப்பாக்க அரங்கத்தில் வேறு எந்த அரங்கத்தில் விளையாடாலும் சேப்பாக்க மாதிரி தான் மாறிடும். அவ்வளோ தூரம் மஞ்சள் சொக்கா வரும், விசில் சவுண்ட் அப்படி இருக்கும், கரகோஷ விண்ண பழக்கம், பேட் எடுத்து அவர் கிரவுண்டுக்குள்ளே வராருன்னா அப்படி இருக்கும். அந்த க்ரௌட் புல்லிங்கை பார்த்துருப்போம். கிட்டத்தட்ட சினிமா அரங்கு சார்ந்த விஜயர்களுக்கு க்ரௌட் புல்லிங் பெருசாக இருக்கணும்னு பார்த்தோம். இப்போ அரசியல் காலத்துலேயும் அந்த க்ரௌட் புல்லிங் பவர் அவருக்கு அடுத்த லெவலுக்கு போயிருக்கு. இந்த கூட்டம் முடிஞ்சிருச்சா? முடிஞ்சதை விஜய் அவர்கள் கார் எடுத்துட்டு கிளம்புனாருங்க. சுற்றி பார்க்குறேன்னு எவ்வளோ பேருன்னு எல்லாரும் அந்த காரை சூழ்ந்துக்கிட்டாங்க. அவ்வளோ சீக்கிரம் போக விடலை. சரி, இங்கே மட்டும் தான் இப்படி இருப்பாங்கன்னு பார்த்தா அந்த கார் கிளம்பி போயிடுச்சு. ஃபாலோ பண்ணிகிட்டே போகுது சில பைக்லாம். விஜய் அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, ஏன்பா ஃபாலோலாம் பண்ணாதீங்கப்பா அப்படின்னு. இதுக்கெல்லாம் மேலே அந்த கூட்டத்தில் பேசிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் நடந்துச்சு. விஜய் பேசும்போது ஒருத்தர் திடீர்னு ஸ்பீக்கர் டவர் மேலே ஏறி விஜய்க்கு ஃப்ளையிங் கிஸ் கொடுத்து விஜய் அதை பார்த்து பதறி போயிட்டு கீழே விழுந்தா அதெல்லாம் ஆயிடுவோம்னு பதறிட்டு அவரை கீழே இறங்க சொல்லி, நீ கீழே வந்தால் தான் முத்தம் கொடுப்பன்ற மாதிரிலாம் அப்படிலாம் கன்வின்ஸ் பண்ணி இறக்கி விட்டுருந்தாப்புல. சரி, கூட்டத்தோடு நம்ம இந்த விஷயங்களை முடிச்சிட்டோம் நல்லபடியா அப்படின்னு கிளம்புனா, இந்த பின்னாடி பைக்லாம் ஃபாலோ பண்ணுச்சுல, அதில் ஒரு வண்டி மேலே ஒரு வண்டி மோதி விபத்து வேற நடந்திருக்குங்க. கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தா உயிரே போயிருக்கும். நல்ல வேளை தப்பிச்சிருக்காங்க. இது போல விஷயம் தான் தொடர்ந்து பார்க்க முடிஞ்சிட்டு இருக்கு. இந்த கட்சியோட தலைவர் சொல்லியும் கேட்க மாட்டோம், போலீஸ் டிபார்ட்மெண்ட் சொல்லியும் கேட்க மாட்டோம், கவர்மெண்ட் சொல்லியும் கேட்க மாட்டோம் அப்படின்னா வேற யார் சொல்லி தான் கேட்பாங்க? கோர்ட்டே பலமுறை சொல்லிடுச்சுங்க. ஆனாலும் இது போல ஆட்கள் கேட்குற மாதிரி தெரியலையே. யோசிச்சு பாருங்களா. விஜய் அவர்கள் மேல இருக்க அவங்களோட அலாதி அன்பு காரணமா இது போல ரிஸ்க் எடுக்கிறாங்கன்னா, இவங்க விழுந்து ஏதாவது ஆச்சுன்னா அந்த குடும்பம் இந்த பார்ட்டிக்கு தான் சாபம் விடும், கட்சியோட தலைவர் தான் சாபம் விட்டுட்டு இருக்கோம். செய்யாத ஒரு தப்புக்கு அந்த தலைவர், அந்த பார்ட்டியோட தலைவர் இவ்வளோ விஷயங்களை ஃபேஸ் பண்ண போல இருக்கு. இதை அந்த பார்ட்டி நல்லா புரிஞ்சு வச்சிருக்கு. ஆனால் இது போல பைக்கில் ஃபாலோ பண்றாங்களே, அவங்க இன்னும் புரிஞ்சிக்க மாட்றாங்க.
உடல்நல குறைவு ஏற்பட்ட சில பேரையும் இந்த கூட்டம் சார்ந்து பார்க்க முடிஞ்சது. ஒரு 3 பேரை ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணாங்க உடல்நல கோளாறு சார்ந்து. என்னென்ன உபாதைகள்னா, ஒருத்தருக்கு வலிப்பு ஏற்பட்டது, இன்னொருத்தவங்களுக்கு மயக்கு போட்டு கீழே விழுந்தது ஒரு லேடி, அப்புறம் உடல் சோர்வால் டீஹைட்ரேட் ஆகி ஒரு மாதிரி நில குழஞ்சு போனது. இது போல எண்ணிக்கையில் ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணப்பட்டவங்க எண்ணிக்கை மட்டுமே 3 பேருங்க. மற்ற பொலிட்டிக்கல் பார்ட்டியோட கூட்டங்கள் சார்ந்து போலீஸுக்கு இருக்கிற வேலையை விட TVK நடத்துகிற ஒரு கூட்டம் சார்ந்து போலீஸுக்கு வேலை ரொம்ப அதிகமாகிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ கூட்டத்தை கட்டுப்படுத்தணுமே, ரொம்ப கஷ்டமாச்சு. இந்த ஸ்க்ரீனில் தெரிகிறார்ல, இவர் உதவி காவல் ஆய்வாளர், பேர் முத்துசாமி அவர்கள். இவங்க தவெக இந்த Erode காவல் பணி இருக்குல்ல, இதுக்காக வந்திருந்தார்கள் டியூட்டிக்காக. வந்தவருக்கு திடீர்னு மயக்கம் ஏற்படுது. அதுக்கப்புறம் அவரை ஆம்புலன்ஸ்ல ஏற்றபடியே வராங்க. பெருந்துறை அரசு மருத்துவக் கல்லூரி இருக்குல்ல, அங்கே அவரை சிகிச்சைக்கு உட்படுத்தினாங்க. போலீஸ் ஆஃபீஸர் சார்ந்து அங்கே உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகள் இப்படிதான் ஏற்பட்டிருந்துச்சு. தவெக கொடி அதை ஒரு அம்மா விற்கலாம் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. கையில் குழந்தை, இன்னொரு பக்கம் அந்த கொடியை அடங்கிய அந்த பைய. ஏன்னா அவ்வளோ கூட்டம் வருதுல, நிறைய பேரும் TVK கொடியை வாங்க ஆர்வமாக இருப்பாங்க தொண்டர்கள்லாம். அதுக்காக இந்த அம்மா சரி இந்த நேரத்தில் நம்ம வயிற்று பழப்பை பார்த்துக்குமேனு கொடியெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த அம்மாவால் ரொம்ப தூரம் தூக்கிட்டு நடக்க முடியலங்க. கையில் குழந்தை தூக்கிட்டு நடக்கணும், கூட அந்த பை வேற இருக்குது. யாராவது ஹெல்ப்புக்கு வருவாலும் எங்கிட்டே நடந்து விட்டு இருந்தாங்க. அப்போ ஒருத்தர் ஹெல்ப்புக்கு வந்தார், அவர் தான் இங்கே பார்த்துட்டு இருக்கீங்க. டிராஃபிக் போலீஸுங்க வந்து அந்த அம்மாவோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அந்த கொடிகள் அடங்கிய அந்த பேக் இருக்குல்ல, அதை அவர் தூக்கிட்டு வந்தார் சுமந்துக்கிட்டு. ஆக்சுவலாக தமிழ்நாடு போலீஸ் சார்ந்து ஒரு சில பேர் வன்மத்தை கக்குவாங்க. அவங்க தவறு செய்கிறப்ப நம்ம சுட்டி காட்டுவோம், விமர்சனம் பண்ணுவோம், அது வேற. ஆனால் எப்போவுமே இப்படி தான் பண்ணுற மாதிரி நெகட்டிவாக பேசுவாங்களே, நீங்கள் கொஞ்சம் மைண்ட் செட்டை மாற்றிங்க. இது போல் போலீஸ் ஆஃபீஸர்ஸும் இருக்க தான் செய்கிறாங்க மக்களே, மைண்ட் செட்டை மாற்றிக்கங்க. இந்த தளபதி யாருன்னு எனக்கு தெரியாமல் போயிடுச்சு இந்த ஒரு ஃப்ரேமை பார்க்குறப்ப. இப்போ விஜய் சார் ரசிகர்கள் கையில் மாட்டுறாரு அப்படின்னா அவர் கிள்ளி கிள்ளி முத்தம் கொடுக்கறது என்னென்னமோ பண்ணுவாங்க, அவர் ஆற தழுவுறது அது இதுன்னு. ஆனால் தலைவன் தளபதியாக மாறின தருணத்தை தான் இங்கே பார்க்க முடிஞ்ச மாதிரி இருக்கு. பாருங்க புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு இருக்க கிரேஸை. அங்கே அந்த ஃபேன்ஸ்லாம் இருக்காங்களே, தொண்டர்கள்லாம் முக்கால்வாசி பேர் ஃபேன்ஸ் தான் விஜய் சாருக்கு. இந்த TVK தொண்டர்கள்லாம் அவரோட கன்னத்தை தடவி கிள்ளி அவருக்கு முத்தம் கொடுத்து சூப்பராக நடத்துறீங்க ஈவெண்ட்டை, வேற லெவல் தலைவர் அது இதுன்னு பயங்கரமாக கொண்டாடினாங்க. ஒரு கட்டத்தில் இவரே தன்னை உணர்ந்திருப்பாரு, நாம இப்போ புஸ்ஸி ஆனந்த் இல்லை விஜய் அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு தான் இவருக்கான அபிமானமும் வரவேற்பும் அங்கே அதிகமாக இருந்துச்சு. ஆனால் இதே புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் கரூர் துயரத்துக்கு அப்புறம் என்ன ஆனாரு? சரி ஓகே, எதுக்கு ஃப்ளாஷ்பேக்கு? செங்கோட்டையன் அவர்கள் கவனிச்சிங்களா இந்த ஈவெண்ட் சார்ந்து பாக்கெட்ல இருந்து இன்னும் அவர் ஜெயலலிதா அவர்கள் படத்தை நீக்கவே இல்லைங்க. பாக்கெட்ல எப்பவுமே அவங்களோட படத்தை மட்டும் தான் வச்சுட்டு இருக்காரு. இன்னும் விஜயோட படம் அங்கே ரீப்ளேஸ் ஆகலை. இதுல இருந்து இவர் எவ்வளோ விசுவாசமா இருந்திருக்காரு அங்கே அப்படின்றது தெளிவாக தெரியுது. ஆனால் அவரோட வேட்டியை கவனிச்சிங்களா? கரவேட்டி. என்ன கரவேட்டி? TVK கரவேட்டி. ஸோ கொஞ்சம் மிக்ஸ்டப்பாக உங்களுக்கு தோணலாம். நான் நடந்ததை சொல்லிட்டேன், இது எப்படி புரிஞ்சுக்கலான்றதை உங்ககிட்டே விட்டுறேன் மக்களே. Erode இல் செங்கோட்டையன் அவர்கள், ஆதவ் அர்ஜுனா அவர்கள், நிர்மல்குமார் அவர்கள், இன்னும் தாவைக்கோட முக்கியமான நிர்வாகிகள்லாம் பேசினதை கண்டிப்பாக நீங்கள் கேட்டிருப்பீங்க. கேட்க மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு வாய்ப்பு இப்போ கொடுக்குறேங்க. அவங்கள தெரி பேச்சு தான் பயங்கரமாக பேசினாங்க. விஜய் அவர்கள் பேச்சில் எந்த அளவுக்கு அனல் பறந்துச்சோ இவங்க பேச்சில் அந்த அளவுக்கு அனல் இருந்துச்சு. பில்டப்பை கொடுத்தாங்க பாருங்க பயங்கரமா.
அதுலேயும் ஆதவ் இருக்கார்ல, அவர் சொன்ன அந்த வரிகள் இன்னும் மனசுல ஆழமாக ஓடிக்கிட்டு இருக்கு எல்லாருக்கும். செங்கோட்டையன் அவர்கள் நம்ம கட்சிக்குள்ள வந்ததுமே சென்ட் ஜார்ஜ் கோட்டை நமக்குன்னு உறுதி ஆயிடுச்சுப்பா அப்படின்னு எதுகை முனையோடு வேற லெவலில் பேசியிருந்தாப்புல. இதே போல தான் பல பேரும் பேசினாங்க. அது செங்கோட்டையன் அவர்கள் பேசும்போது கிட்டத்தட்ட வரிசைப்படுத்துறாரு, எம்ஜிஆர், ஜெயலலிதா, விஜய் அப்படின்ற மாதிரி. இப்போ இந்த வரிசைப்படத்தில் அதிமுகவோட இப்போதைய பெருந்தலைகள் பார்க்குறாங்கன்னா அவங்க மனநிலை எப்படியா இருக்கு யோசிச்சு பாருங்களேன். அந்த கூட்டத்தில் நிர்வாகிகள் பேசின விஷயம் இருக்குல்ல, அது இப்போ ஃபுல்லாக கேளுங்க.
பெரியார் பிறந்த மண்ணில் வெற்றி கழகத்துடைய தலைவர் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். காலத்தின் கடலில் கூடியிருக்கிற கூட்டத்தை பார்க்கிற போது நாளை தமிழகத்தினுடைய முதலமைச்சர் என்ற வரலாற்றை படைக்கிற கூட்டமாக இந்த கூட்டம் இங்கே இருக்கிறது. எல்லோரும் சொன்னார்கள், எப்படி ஆட்சிக்கு வர வேண்டும் என்று பல பேர் கனவு காணுகிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரையிலும் நாளை தமிழ்நாட்டை ஆளப்போவது புரட்சி தளபதி தான். இதை யாராலும் மாற்றி காட்ட முடியாது என்ற வரலாறு தான் பெரியார் மண்ணிலே இன்றைக்கு காணுகிற காட்சியை நாங்கள் காணுகிறோம். சமுதாயம் என்பது தந்தை பெரியார் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல ஏழை எளிய மக்களுடைய கண்ணீரை தீர்ப்பதற்கு ஒரு நல்ல தலைமை வேண்டும் என்று பல நாட்களாக மக்களுடைய கனவு இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மிக விரைவிலேயே தான் அந்த கனவு என்பது எல்லோரும் கூடுவார்கள், கூட்டம் கூடும், கலைந்து போகும். ஆனால் நம்முடைய கூட்டத்தை பொறுத்தவரையிலும் எதிர்கால தமிழகத்தை உருவாக்கி இருக்கிற வெற்றி கழகத்துடைய தலைவர் அவருடைய வரலாற்றை படைப்பதற்கு இங்கே பெருந்திரளாக இங்கே வருகின்றிருக்கிறீர்கள். அதோடு மட்டுமல்ல, சில பேர் நினைக்கிறார்கள் தலைவரை பொறுத்தவரையிலும் மனிதநேயமிக்கவர், நல்லவர், வல்லவர், உங்களுக்காகவே வாழ்ந்து கொண்டிருப்பவர் என்பதை மறந்துவிடக் கூடாது. ஏன் என்று சொன்னால் ஒரு ஆண்டுக்கு 500 கோடி ரூபாய் வருவாய், அது தேவையில்லை என்று விட்டு மக்களுக்கு பணியாற்றுவதற்கு ஒரு தலைவர் வந்திருக்கிறார் என்று சொன்னால் உலக வரலாற்றில் புரட்சி தலைவரை பார்த்தேன், இன்றைக்கு புரட்சி தளபதி இன்றைக்கு காணுகிறேன். ஆகவேதான் மக்கள் இங்கே திரண்டிருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரையிலும் இது தீர்ப்பளிக்கிற கூட்டம்.
தீர்ப்பளிக்கிற கூட்டம் மட்டுமல்ல, நீங்கள் திரண்டு வந்தால் நாடே தாங்காது என்கிற முறையிலே தான் இங்கே அர்ப்பணித்து நின்று கொண்டிருக்கிறீர்கள். உங்களை பொறுத்தவரையிலும் எதிர்காலம் பிரகாசம் உள்ள எதிர்காலமாக மாறப்போகிறது. எல்லோரும் சொன்னார்கள், எவ்வளவு வெற்றி பெறப் போகிறான் என்று சொன்னார்கள். 234 அவர் ஆறை விரல் காட்டுகிறாரோ அவர்தான் தமிழ்நாட்டில் சட்டமன்ற உறுப்பினர் என்ற வரலாற்றை படைக்கின்ற அளவிற்கு நீங்கள் வாருங்கள், வெற்றியை தேடி தாருங்கள் என்று அழைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதாவது 200-300 ஆண்டுகளாக விவசாயமாக இருக்கட்டும், தொழில்களாக இருக்கட்டும், அனைத்திலும் செழிப்பாக இருந்த இந்தியாவிற்கே எடுத்துக்காட்டாக இருக்கும் கொங்கு பகுதி மக்களுக்கு இந்தியா முழுவதும் தலைவணங்க வேண்டும். நீங்க எல்லாம் ஒரு விஷயத்தை மறந்திருக்க மாட்டீங்க. செம்மொழி மாநாடுன்னு ஒண்ணு போட்டாங்க, மறந்திருக்க மாட்டீங்க. அதுவரை இங்க நடக்கும் தொழில்கள் செழிப்புகள் வெளியே தெரியாமல் இருந்த விஷயங்களை செம்மொழி மாநாடு மூலம் உங்கள்ட்ட எவ்வளவு வசூல் பண்ணாங்க. அன்னைக்கு முடிவு பண்ண இந்த மக்கள் அதோட திமுகவை முடிச்சுக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட 13, 15, 16 வருஷம் ஆச்சு. செம்மொழி மாநாடு வரைக்குமாவது ஏதோ அங்க ஒன்று இங்க ஒன்றுமாக திமுக வந்து கொண்டிருந்தது. மொத்தமாக திமுகவை தொடச்சி வெளியே போட்டது அந்த செம்மொழி மாநாடு. ஏன்னா நியாயமாக நேர்மையாக தொழில் செய்து கொண்டிருக்கும் கொங்கு பகுதி மக்களிடம் ரூம் போட்டு வசூல் பண்ண திமுகவை என்றும் இந்த மக்கள் வலுக்க மாட்டார்கள், கடைசி வரை மன்னிக்க மாட்டார்கள். ஒரு விஷயத்தை பாத்தீங்களா, இங்க பல அமைச்சர்கள் இருக்காங்க கொங்கு செய்தியில. இந்த அமைச்சர்களுக்கெல்லாம் கொடுக்கப்பட்ட துறை என்ன? ஒன்னு டாஸ்மாக்கு, இல்லைன்னா வேற துறை. தொழில்கள்ல சிறந்து வழங்கும் கொங்கு பகுதி மக்களுக்கு தொழில்துறையில் ஒரு அமைச்சர் ஏன் கொடுக்கவில்லை என்பது இந்த பகுதியில் பல மக்களுக்கான கேள்வி. இத்தோட 2026க்கு அப்புறம் இதுவரை இருந்த ஆட்சியாளர்கள் யாரும் உங்களுக்கு எந்த விஷயத்திலும் உதவி செய்யவில்லை, எதுவும் நடக்கவில்லை. நீங்கள் சுயமாக தொழில்களை நீங்களே வளர்த்து இங்கே வளர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். திருப்பூரா இருக்கட்டும், பல பகுதிகளாக இருக்கட்டும், உங்களுக்கு எந்த விதத்திலும் எந்த ஒத்துழைப்பும் எந்த உயரத்திலும் இந்த இதுவரை இருந்த அனைத்து அரசுகளும் எதுவும் உதவி செய்யவில்லை. ஆனால் 2026க்கு அப்புறம் இங்க உள்ள தொழில்கள் பல மடங்கு வளர உங்களுக்கு அனைத்து வகையிலும் உதவி செய்ய நம்மளுடைய தளபதி உங்களுடைய அண்ணன் அவர்களின் ஆட்சி கண்டிப்பாக வரும். இங்க இருக்கிற ஒவ்வொரு பகுதி மக்களுக்கு தேவையான அளவிற்கு அவர்களுக்கு ஒரு தகுந்தாற் போல் அமைச்சரவையும் கொடுக்கப்படும். திருப்பூருக்கு என்ன தேவை, கோயம்புத்தூருக்கு என்ன தேவை, அங்குள்ள தொழில்களுக்கு என்ன தேவைங்கிறத முற்றிலும் உணர்ந்து இங்க உள்ள அனைத்து விஷயங்களையும் உயர்த்துவதற்கு நம்மளுடைய தளபதி அவர்கள் 2026 முதலமைச்சராக அமர்வார். 2026 தேர்தலில் ஒரு விஷயம் எல்லாரும் நியாயம் நீங்க மனசுல வச்சுக்கணும். அது திமுக இருக்கிற எம்எல்ஏ அமைச்சர்கள் எல்லாருக்கும் தெரியும். Erode முத்துசாமி அவர்கள் முதல் கொங்கு நம்மளுடைய கரூர் Senthil Balaji வரை யாரும் ஜெயிக்க போவது கிடையாது.
அனைவரும் அவங்களுடைய தொகுதியை மாற்ற வேண்டும் என்று முடிவு செய்து வைத்திருக்கிறார்கள். ஆனா எங்க போனாலும் விடாதீங்க, எல்லாரையும் முடிச்சு அனுப்புங்க. 2026 கொங்கு பகுதி முழுவதும் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தின் கொடிதான் பறக்க வேண்டும்.
பவானி யாரும் காவிரி யாரும் ஓடுற இந்த கொங்கு மண்டலத்தின் Erode மாவட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் நம் வெற்றி தலைவர் ஜனநாயகன் அண்ணன் விஜய் அவர்களே, கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்த் அவர்களே, கொங்கு நாட்டின் சிங்கம், இல்ல இல்ல கொங்கு நாட்டின் இளம் சிங்கம் அண்ணன் செங்கோட்டையன் அவர்களே. நான் ஏன் இளம் சிங்கம்னு சொல்றேன்னா, அண்ணன் எப்ப TVKல சேர்ந்தாரோ அப்பவே அவருக்கு 20 வயசு கம்மியாயிருச்சு. அப்பா என்ன ஸ்பீடு கூட நடக்கவே முடியல. மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகளே, காவல்துறை நண்பர்களே, ஊடக நண்பர்களே, தளபதி நெஞ்சில் குடியிருக்கும் நண்பா நண்பிகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம தலைவரும் காவிரி ஆறு மாதிரிதாங்க. ஆத்துக்கு ஏழை பணக்கார வித்தியாசம் தெரியாம எல்லா வயலுக்கும் பாயும். அதே மாதிரிதான் நம்ம தலைவரும் ஏழை பணக்கார வித்தியாசம் பார்க்காம, சாதி மதம் இனம் வித்தியாசம் பார்க்காம அனைவருக்கும் நல்லது மட்டுமே செய்யணுங்கிற ஒரே தலைவர் நம் தலைவர் அவர்கள். நம் தலைவர் அவர்கள் அனைவருக்கும், அனைத்து சாதியினருக்கும், அனைத்து மதத்தினருக்கும் பொதுவானவர்.
அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் வந்த பிறகு ஒரே ஒரு வருஷம் முடிவாச்சு, சென்ட் ஜார்ஜ் கோட்டை உறுதியாயிருச்சு. கழக தலைவர் அவர்களுக்கும் பொதுச் செயலாளர் ஆனந்தன் அவர்களுக்கும் கழக தோழர் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து, சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலை அவர்களுக்கும் மாவீரன் பொல்லான் அவர்களுக்கும் கொள்கை தலைவர், சமூக சீர்திருத்தவாதி, எங்களுடைய வழிகாட்டி தந்தை பெரியாரின் வழியில் அவர் பாதத்தை தொட்டு நமக்கான ஒரு மிகப்பெரிய பயணத்தை ஈரோடிலிருந்து தலைவர் தொடங்குகிறார். நம்மளுடைய குறிக்கோள் என்ன? நம்மளுடைய லட்சியம் என்ன? வெறும் அதிகாரத்தை மட்டும் அடைவதா? இங்க இருக்கக்கூடிய Erode மக்கள் எந்த அளவிற்கு ஒவ்வொரு விவசாயிகள், ஒவ்வொரு நெசவாளர்கள், ஒவ்வொரு தொழிலாளர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய துயரத்தையும் ஒவ்வொரு நாளையும் தன்னுடைய குடும்பத்தை நடத்துறதுக்கே இந்த ஆட்சியோடைய ஊழலாலையும் பாதிக்கப்பட்டு இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் டாஸ்மாக்கை மட்டுமே நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. இதை மாற்றணும்னா யாரால மாற்ற முடியும்? யாரால மாற்ற முடியும்? நீங்க சொல்லுங்க, யாரால மாற்ற முடியும்? தளபதி விஜய் அவர்களால மாற்ற முடியும். எந்த கட்சியால மாற்ற முடியும்? TVK. இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரே நம்பிக்கை TVK தான். அப்ப அது இப்ப ரீசெண்டா ஒரு மாநாடு, இளைஞர் மாநாடு மாதிரி நடத்தினாங்க. எப்படி இளைஞர் மாநாடு மாதிரி? அங்க ஆனா இளைஞர்களே இருக்க மாட்டாங்க. ஆனா அங்க ஒரு இளைஞர் இருக்காரு. அவங்க அப்பா பையன், அவங்க ரெண்டு இளைஞர்கள் தான் தமிழ்நாட்டுல. அந்த இளைஞர்கள் சொல்றாங்க, மாநாடு போட்டு இளம் பெரியாராம். யாருப்பா இளம் பெரியாரு? பெரியாரோட வரலாறு தெரியுமா? முத பெரியார்னு ஸ்பெல்லிங் படிக்க தெரியுமா உனக்கு? மழையில படிக்க கொடுத்தா? இதே ஈரோட்டில் மண்ணில் எத்தனை சொற்பொழிவுகள், எத்தனை மாநாடு, எத்தனை உழைப்பு, 70 வருட உழைப்பு. அந்த 70 வருட உழைப்பை சிதைக்கிற மாதிரி இளம் பெரியார்னு சொல்றீங்களே உங்க மகனுக்கு, இதுவா ஆட்சி? திராவிட கழகம் என்ன செய்து கொண்டிருக்கிறது பெரியாரை வந்து அவமானப்படுத்தும் பொழுது? இதே உங்க மகன் 5 வருஷத்துக்கு முன்னாடி சினிமால சமூக நீதினா என்னன்னு கொஸ்டின் கேட்டார். சமூக நீதினு தெரியாதவர் இளம் பெரியாரா? யாருங்க இங்க இளம் பெரியார்? மக்கள் கிட்ட நம்ம கேட்கிறோம், யாரு இங்க இளம் பெரியார்? நீங்க சொல்லுங்க, யாருங்க இளம் பெரியார்? பெரியார் அவர்களுக்கு முன்பு ஒரு தலைவர் இன்னும் உருவாகவில்லை, எதிர்காலத்திலும் உருவாக்கப்பட முடியாது. இதுதான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய மரியாதை பெரியார் அவர்களுக்கு. இங்கு ஒரே பெரியார், இங்க ஒரே அம்பேத்கர், இங்க ஒரே காமராஜர், ஒரே தீரன் சின்னமலை, ஒரே பொல்லான் அவர்கள். இந்த தலைவர்களை நீங்கள் அசிங்கப்படுத்தினால் தமிழக வெற்றி கழகம் மிகப்பெரிய போராட்டத்தை உருவாக்கும். 2026ல எழுதி வச்சுக்கோங்க, 2026 31 36 போயிட்டே இருப்போம் நாங்க. தெளிவா இருக்கு, மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. உங்களுடைய சூதுனால மிகப்பெரிய இழப்புக்கு அப்புறம் தலைவர் அவர்களை மக்கள்கிட்ட இருந்து பிரிக்க பார்த்தீங்க. ஆனால் இங்க இருக்கிற கூட்டம், இங்க இருக்கக்கூடிய மக்கள் சக்தி, இங்க இருக்கக்கூடிய பெண்கள் சக்தி எந்த அளவிற்கு தலைவர் மீது நம்பிக்கையும் அன்பையும் வச்சிருக்காங்கிறத இந்த கூட்டம் இல்ல, இந்த மக்கள் கூட்டத்துடைய எழுச்சி இந்த ஆட்சியாளர்களை துரத்தக்கூடிய ஒரு எலெக்ஷனா இருக்குங்கிறத பதிவு பண்ணிது. தலைவர் அவர்களுடைய பேச்ச நீங்க மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழகம் கேட்கறது ரெடியா இருக்கு. கேட்கலாமா?
நன்றி, வணக்கம்.
மதிப்புக்கும் மரியாதைக்குரிய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர், 2026 தமிழகத்தின் முதல்வர், நம் வெற்றி தலைவர் தளபதி உங்களை பார்க்க நம் Erode மாவட்டத்திற்கு வந்திருக்கிறார். இந்த மண்ணின் மைந்தர் அண்ணன் KS மற்றும் தலைவரை காண கூடியிருக்கும் கழகத்தின் மாநில மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றியம், கிளை கழகம், வார்டு பகுதி மற்றும் சார்பணிகள், தளபதி நெஞ்சில் குடியிருக்கும் Erode மக்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம் கொள்கை தலைவர் பெரியாரின் மண்ணில் நம் வெற்றி தலைவர் தளபதி வந்திருக்கிறார். மங்களகரமான மஞ்சள் மண்ணில் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் வந்திருக்கிறார். இனி எப்போதும் Erode தளபதியின் கோட்டை. தயார்படுத்திக் கொள்ளுங்கள் உங்கள் குடும்ப ஓட்டை. நண்பர்களே, நாம் இங்கு கூடியிருப்பது வெறும் கூட்டத்திற்காக அல்ல, ஒரு மாபெரும் மாற்றத்திற்கான தொடக்கத்திற்காக. தளபதியின் கரத்தை வளப்படுத்துவோம். ஒவ்வொரு வீட்டிற்கும் நம் கொள்கையை கொண்டு செல்லுங்கள். நாம் போடுவது வெறும் ஓட்டல்ல, தமிழ்நாட்டின் எதிர்காலத்தின் அஸ்திவாரம். தளபதியின் வழியில் தளபதியின் வெற்றிக்காக ஒன்றிணைவோம். வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.
கரூர் துயரத்துக்கு பிற்பாடு தமிழ்நாட்டில் மக்கள் சந்திப்பு சார்ந்து பெரிய அளவுக்கு தவெக பண்ணியிருக்கிறது இப்போதான் Erode இல் ஃபர்ஸ்ட் டைம் நடந்திருக்கு. அப்பேற்பட்ட விஷயத்தில் Senthil Balaji அவர்கள்கிட்ட ரியாக்ஷன் வாங்காமல் இருப்பாங்க. என்னாச்சு, Senthil Balaji அவர்கள்கிட்ட செய்தியாளர்கள் ஒரு கேள்வியை கேட்டாங்க இந்த Erode மாநாடு சம்பந்தமாக. அப்போ Senthil Balaji அவர்கள் பேரெல்லாம் மென்ஷன் பண்ணல, பார்ட்டி பேரே மென்ஷன் பண்ணல, ஆனால் சூசகமாக ஒரு விஷயத்த சொன்னாருங்க. அதாவது புதிய கட்சிகள்லாம் மக்கள்கிட்ட தங்களோட இருப்பை காண்பிச்சிட்டு இருக்காங்க, எவ்வளவு வாக்கு சதவீதம் பெற போறாங்க அப்படின்றத நீங்களே பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன சொல்ல வராரு புரியுதா? ஓகே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசுல ஒரே ஒரு வினாதான் இருக்கு. முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. தேர்தலில் தவெக எவ்வளோ ஓட்டிங் பர்சன்டேஜை பெறுவாங்கன்னு நினைக்கிறீங்க? அவங்களோட வாக்கு சதவீதம் எந்த அளவுக்கு மேலே போகும்னு நினைக்கிறீங்க? அந்த பர்சன்டேஜை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaaYam Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.